நீங்கள் இந்த கொழுக்கட்டை பண்ணும்போது நான் சொல்கிற சின்ன சின்ன டிப்ஸ் எல்லாம் வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும், சாஃப்டாகவும் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் பிகினர்ஸ் கூட ரொம்ப சீக்கிரமாக செஞ்சு முடிச்சிடலாம். ஏனோ தானோன்னு செய்யாமல் எப்பயாவது ஒரு தடவை இந்த கொழுக்கட்டை செய்கிறோம், அதை டேஸ்ட்டாக பண்ணுறதுக்கு இந்த டிப்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணுங்கள். வணக்கம் மக்களே, இது உங்கள் Mom and Chittu Tamil. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருக்கீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு நம்ம poornam ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு தேங்காய் வந்து இந்த மாதிரி கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். இது நான் வந்து திருக்கி சேர்த்துக்கல, மிக்சி ஜாரில் போட்டு தான் அரைக்க போகிறேன். ரொம்ப வந்து மைய வந்து அரைக்கக்கூடாது. இந்த மாதிரி நல்லா கொரகொரப்பாக இருக்கிற மாதிரி அரைச்சிக்கோங்க. நம்ம திருகி சேர்த்தோம்னாலும் ஒவ்வொரு டைம் வந்து நல்லா பெருசு பெருசாக வந்து அந்த தேங்காய் துருவல் வரும். அதனால் நான் இதை கட் பண்ணி மிக்சி ஜாரில் வந்து போட்டுக்கிறேன். அப்போ தான் நமக்கு சாப்பிட்றதுக்கு கரெக்டான பக்குவமாக வந்து இருக்கும். அரைக்கும் போது தண்ணி ஊற்றாமல் அரைச்சிக்கோங்க. ஒரு கப் தேங்காய் வந்து சேர்த்துருந்தோம். இப்போ அதே கப்பில் அரை கப் அளவுக்கு நிலக்கடலை வந்து சேர்த்துக்கலாம். எல்லாருமே வந்து கடலை வந்து சேர்த்துவாங்க. நான் சின்ன ஒரு சேஞ்சஸ்க்காக நிலக்கடலை வந்து சேர்த்துக்கிட்டேன். இந்த டேஸ்ட் வந்து செமையாக வந்து இருக்கும். இப்போ இந்த நிலக்கடலையை நல்லா கொரகொரப்பாக மட்டும் அரைச்சி எடுத்துகிட்டு வாங்க. அப்போ தான் நமக்கு சாப்பிட்றதுக்கு நல்லா க்ரன்ச்சியாக வந்து இருக்கும். ஒரு ஸ்பூன் ஒன்று எடுத்துக்கிட்டு நல்லா கிளறி விட்டு கிளறி விட்டு அரைச்சி எடுத்திங்கன்னா ரெண்டுமே நல்லா மிக்ஸ் ஆகிக்கும். இப்போது இது கூட அரை கப் அளவுக்கு நாட்டு சக்கரை வந்து சேர்த்துக்கிறேன். நீங்கள் வெல்லம் கூட சேர்த்துக்கலாம். இது கூடவே நெய் வந்து நான் சேர்த்துக்கிறேன். இந்த நெய் சேர்த்து நல்லா அரைக்கும் போது நமக்கு சாப்பிடும்போது அந்த நெய் வாசனையோட டேஸ்ட்டு செமையாக வந்து இருக்கும். அதனால் நெய் சேர்த்துக்கிட்டு நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதையும் சேர்த்து நல்லா அரைச்சிட்டு எடுத்துகிட்டு வந்துருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு poornam வந்து ரெடி ஆயிருச்சு. நீங்கள் அரைக்கும் போதே நான் முதல்லயே சொன்ன மாதிரி ஒரு ஸ்பூன் எடுத்து நல்லா கிளறி விட்டுட்டு அரைச்சிங்கன்னா எல்லாமே வந்து நல்லா கலந்துரும். இப்போ இதை வேற ஒரு பாத்திரத்துக்கு நான் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிறேன். அவ்வளோதான், நமக்கு poornam வந்து சட்டுன்னு வந்து ரெடி ஆயிருச்சு. இது நீங்கள் அப்படியே சாப்பிட்லாம், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ அடுத்ததாக நாம் பச்சரிசி மாவு வந்து செஞ்சுக்கலாம் கொழுக்கட்டை பண்ணுறதுக்காக. இப்போது ஒரு கப் அளவுக்கு பச்சரிசி எடுத்துருக்கிறேன். இப்போ நாம் தண்ணி வந்து சுட வச்சுக்கலாம். ஒரு கப் பச்சரிசிக்கு நான் 2 கப் வந்து தண்ணி சுட வச்சுக்கிறேன். ஒவ்வொரு பச்சரிசிக்கு தகுந்த மாதிரி நமக்கு தண்ணி வந்து கூடவோ குறையவோ வந்து செய்யும். அதனால் நான் கொஞ்சம் அதிகமாகவே வந்து நல்லா கொதிக்க விட்டு எடுத்துக்கிறேன். இப்போ இந்த தண்ணியில் தேவையான அளவு தூளுப்பு வந்து சேர்த்துக்கிறேன். அடுத்ததாக இது கூட எண்ணெய் வந்து சேர்த்தாதீங்க. நெய் சேர்த்துக்கிட்டிங்கன்னா நல்லா வாசனையாக வந்து இருக்கும். நீங்கள் எண்ணெய் வந்து சேர்த்தும் போது ஃப்ளேவர் இல்லாத ஏதாவது எண்ணெய் இருந்ததுன்னா சேர்த்துக்கோங்க. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம இந்த கொழுக்கட்டையை சாப்பிடும்போது அந்த எண்ணெயோட ஃப்ளேவர் வந்து அப்படியே நமக்கு தெரியுது. இதே நீங்கள் நெய் சேர்த்துனீங்கன்னா நல்லா டேஸ்ட்டாக வந்து இருக்குது. ஸோ நீங்கள் எண்ணெய்க்கு பதிலாக நெய் சேர்த்துக்கிறது ரொம்பவே பெஸ்ட்டு. அடுத்ததாக 2 ஸ்பூன் கோதுமை மாவு வந்து சேர்த்துக்கிறேன். இது கூட கொஞ்சமாக தண்ணி விட்டுட்டு இந்த மாதிரி கட்டி இல்லாமல் கலந்துக்கோங்க. இது எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் கொழுக்கட்டை வந்து பிடிக்கும் போது நல்லா விரிசல் விழுகாமல் வரணும் அப்படிங்கிறதுக்காக இந்த கோதுமை மாவு வந்து நான் சேர்த்துக்கிறேன். ஏன் அப்படின்னா நிறைய பழகுனவங்களுக்கு சரியாக போயிடும். பட் பிகினர்ஸ் வந்து ரொம்ப உடையாமல் வரணும் அப்படின்னா இந்த மாதிரி கோதுமை மாவு கலந்து நீங்கள் சேர்த்துக்கலாம்.
இந்த கோதுமை மாவை இந்த தண்ணியில் ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஊற்றும் போதே நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நமக்கு கட்டி இல்லாமல் வந்து வரும். இப்போது இதை நல்லா சலசலன்னு கொதிக்கிற வரைக்கும் இந்த தண்ணியை சுட வச்சுக்கலாம். இப்போ நல்லா வந்து கொதிச்சு வந்துருச்சு. இந்த தண்ணி கோதுமை மாவு சேர்த்திருக்கிறதுனால பொங்கி வரும். ஸோ பார்த்துக்கோங்க. இதை நீங்கள் இந்த பச்சரிசி மாவில் கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ரொம்ப வந்து தண்ணி ஜாஸ்தி ஆயிடுச்சு அப்படின்னா கொழுக்கட்டை பிடிக்கிறதுக்கு வராது. பிகினர்ஸ் வந்து என்ன பண்ணுறீங்க அப்படின்னா ரொம்ப கொஞ்சம் கொஞ்சமாகவே தண்ணி ஊற்றி கிளறுங்க பொறுமையாக. கொஞ்சம் பழக்கம் இருக்கிறவங்களுக்கு எவ்வளோ தண்ணி வேணும் அப்படிங்கிறது தெரியும். பட் பிகினர்ஸுக்கு வந்து தெரியாது. அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி மிக்ஸ் பண்ணிங்கன்னா தான் கரெக்டான பக்குவம் வந்து வரும். கை ரொம்ப சுடும், அதனால் ஸ்பூனால் நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இப்போ இந்த கன்சிஸ்டன்சி வந்த உடனே நம்ம ஸ்டாப் பண்ணிக்கலாம். அந்த மாவு தண்ணி எல்லாமே கலந்த உடனே அதெல்லாம் ஆறுனதுக்கு அப்புறமா நம்ம கையாலேயே நல்லா இந்த மாதிரி பிசைஞ்சு கொடுக்கணும். அப்போ தான் நல்லா சாஃப்டாக வந்து வரும். உங்களுக்கு தேவைப்பட்டதுன்னா இது கூட கொஞ்சமாக நெய் சேர்த்து கிளறிக்கலாம். அப்போ கையில் இன்னும் வந்து ஒட்டாமல் வரும். இப்போ பார்த்திங்கன்னா நான் ஃபுல்லாக வந்து பிசைஞ்சு எடுத்துக்கிட்டேன். மாவு நல்லா சாஃப்டாகவே வந்து இருக்குது. நம்ம கையில் பிடிக்கும் போதே வந்து அந்த டிஃப்ரென்ஸ் தெரியும். அடுத்ததாக இப்போ முக்கியமான ஒரு ப்ராசஸ் இருக்குது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு குழிக்கரண்டி ஒன்று இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. இதுக்கு மேலே நெய் வந்து தடவி விட்டுட்டு இந்த பச்சரிசி மாவை நல்லா உருண்டைகளாக பிடிச்சி இந்த கரண்டிக்கு மேலே நல்லா தட்டி எடுத்துக்கோங்க. அது எவ்வளோ தூரம் போகுதோ அவ்வளோ தூரம் நல்லா தட்டி எடுத்துக்கோங்க. இப்போ இதை எடுத்துடலாம். எடுக்கும்போது பார்த்து எடுங்க. நமக்கு நல்லா குழி மாதிரி ஒரு ஷேப் வந்து கிடைக்கும். இப்போது இதுக்குள்ளே அந்த பூர்ணத்தை வந்து நம்ம வச்சுக்கலாம். அதையும் நல்லா உருண்டை வந்து பிடிச்சி இதுக்குள்ளே வச்சுக்கலாம். வச்சுட்டு இப்போ நம்ம கையாலேயே வந்து இந்த கொழுக்கட்டை வந்து ரெடி பண்ண போகிறோம். இப்போது நான் மடிக்கிற பார்த்தீங்களா, இந்த மாதிரி நம்ம மடிச்சுக்கலாம். இப்போ நான் மடிச்சுட்டேன். மேலே கொஞ்சம் அதிகமாக இருக்கிறதுனால அதை கட் பண்ணி எடுத்துக்கிறேன். அவ்வளோதான், நம்ம கையாலேயே வந்துட்டு கொழுக்கட்டை ரெடி பண்ணியாச்சு. இந்த ஷேப்லேயும் வந்து நீங்கள் பண்ணலாம். அடியில் வந்துட்டு நல்லா தட்டி கொடுக்கும்போது நம்ம மோல்டில் செய்கிற மாதிரியே வந்து இருக்கும். சைடில் நான் கொஞ்சமாக கத்தியால் கீறி விட்டுருக்கேன், கொஞ்சம் பார்க்குறதுக்கு நல்லா டிசைனாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக. அவ்வளோதான். இப்போ நான் மோல்டில் வந்து எப்படி பண்ணுறது அப்படின்னு காட்டுறேன் பாருங்கள். ரெண்டு சைடும் வந்துட்டு நம்ம மாவை இந்த மாதிரி வச்சுக்கலாம். இப்போ இதுக்கு உள்ளே வந்து பூர்ணத்தை வந்து வச்சுக்கலாம். அவ்வளோதான். இப்போ இதை க்ளோஸ் பண்ணிவிட்டு நம்ம வெளியில் இருக்கிற மாவெல்லாம் வந்து எடுத்துட்டோம் அப்படின்னா சூப்பரான ஒரு ஷேப்பில் நமக்கு கிடச்சிரும். அடியிலையும் கொஞ்சமாக மாவு எடுத்து இந்த மாதிரி தட்டி எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா அவ்வளோதான், நமக்கு ரெடி ஆயிரும். இப்போ நான் இதை விரித்து காட்டுறேன் பாருங்கள்.
இப்போ நம்ம கையால் பண்ணது ஒரு கையில் வச்சுருக்கோம், இன்னொன்று வந்து மோடில் பண்ணியிருக்கோம். ரெண்டுமே பார்க்குறதுக்கு கிட்டத்தட்ட ஒரே மாதிரி தான் வந்து இருக்குது. இப்போது இன்னொரு மெத்தடும் வந்து இருக்குது. பிளேட்டில் வந்துட்டு நல்லா வந்து நெய் தடவிட்டு அதுக்கு மேலே இந்த பச்சரிசி மாவு வச்சுட்டு பூர்ணத்தை வந்து இந்த மாதிரி நீல வாக்கில் நல்லா உருண்டை பிடிச்சிட்டு இப்போ நான் எடுக்கிறேன் பார்த்தீங்களா, இந்த மாதிரி எடுத்துகிட்டு நம்ம க்ளோஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா சூப்பராக வந்துட்டு க்ளோஸ் ஆகிக்குது. நல்லா வந்து அழுத்தி கொடுங்க, அப்போ தான் நமக்கு அந்த பூர்ணமெல்லாம் நல்லா உள்ளே போகும். இப்போது சைடில் வந்துட்டு நாம் ஒரு ஷேப்காக கட் பண்ணி எடுத்துக்கலாம். அவ்வளோதான், இந்த ஷேப்லேயும் நமக்கு கொழுக்கட்டை ரெடி ஆயிருச்சு. இப்போ நாம் இதை வந்து இட்லி குக்கரில் போட்டுட்டு நல்லா வேக விட்டு எடுத்துக்கலாம். இட்லி குக்கரில் தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க விட்டுருங்க. அதுக்கப்புறமா இந்த கொழுக்கட்டை வந்து நம்ம வச்சுக்கலாம். ஒரு 8லேருந்து 10 நிமிஷம் வேக விட்டிங்கனாவே போதும். அதுக்கு மேலே வேக விட்டிங்கன்னா ரொம்ப ஹார்டாயிரும். இப்போ அவ்வளோதான், நான் வேக விட்டு எடுத்துக்கிட்டேன். இப்போ ஒரு டிப்ஸ் வந்து சொல்லணும்னு நினச்சேன். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் இந்த மோல்டில் வந்து செய்யும்போது அரிசி மாவு நிறைய இருக்கும், poornam வந்து கொஞ்சமாக இருக்கிறதுனால நமக்கு சாப்பிடும்போது டேஸ்ட்டு நல்லாவே இல்லை. நம்ம கையால் பிளேட்டில் வச்சு லாஸ்ட்டாக அந்த சிப்பி மாதிரி ஒன்று செஞ்சுருந்தோம் பார்த்தீங்களா, அந்த கொழுக்கட்டை தான் வந்து நல்லா டேஸ்ட்டாக வந்து இருந்தது. அதனால் கொழுக்கட்டை பண்ணும்போது அந்த ஷேப்பில் பண்ணிக்கோங்க. ஏன்னா அதில் அரிசி கொஞ்சமாக இருக்கும், poornam நிறையா இருக்கிறதுனால கடிச்சு சாப்பிடும்போது செம்ம டேஸ்ட்டாக இருந்தது. பட் இந்த மோல்டில் செய்யும்போது அரிசி பார்த்திங்கன்னா நிறைய வந்து இருக்குது. அந்த அரிசி மாவு உள்ள poornam வந்து நம்ம கொஞ்சமாக வச்சு சாப்பிட்றதுனால அந்த அரிசி மட்டும்தான் நமக்கு டேஸ்ட்டு நிறையா போகுது. சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் நல்லா இல்லாத மாதிரி இருந்தது. பட் இந்த கொழுக்கட்டை வந்து செம்ம சாஃப்டாக வந்து இருந்தது, உள்ளேயும் நல்லா ஜூஸியாக வந்து இருந்தது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அதாவது என்னென்ன டிப்ஸ் அப்படின்னா, தேங்காய் திருகும் போது கட் பண்ணியே வந்து திருகிக்கோங்க. கூட வந்து நிலக்கடலை சேர்த்துனிங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இன்னொன்று, கொழுக்கட்டைக்கு பச்சரிசி மாவு பிணையும் போது அது கூட நெய் வந்து சேர்த்திக்கோங்க. எண்ணெய் சேர்த்துக்கிட்டிங்க அப்படின்னா நீங்கள் சாப்பிடும்போது அந்த எண்ணெயோட ஃப்ளேவர் அப்படியே தெரியுது. ஸோ நெய் சேர்த்துறதா ரொம்பவே பெஸ்ட்டு. கொழுக்கட்டை செய்யும் போது இந்த சிப்பி மாதிரி இருக்கிற ஷேப்பில் செய்கிறதா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் மோல்டு வாங்குற மாதிரி இருந்ததுன்னா வாங்காதீங்க. கையால் செஞ்சு சாப்பிடும்போது தான் செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. அரிசி மாவு கொஞ்சமாக யூஸ் பண்ணிவிட்டு poornam அதிகமாக சேர்த்துக்கிட்டிங்க அப்படின்னா டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். கொழுக்கட்டை பிடிக்கும்போது 2 ஸ்பூன் கோதுமை மாவு கலந்து சேர்த்துக்கிட்டிங்கன்னா விரிசல் விழாமல் வரும். அவ்வளோதாங்க. இந்த டிப்ஸ் எல்லாம் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நம்புறேன். மறக்காமல் இந்த வீடியோக்கு லைக் பண்ணிவிட்டு ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிக்கோங்க. இது மாதிரி நிறைய யூஸ்ஃபுல்லான வீடியோ நம்ம பேஜில் இருக்க, செக் பண்ணி பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.